கடவுளை அறியும் பிறவி எதுன்னா அந்த மனிதன் பிறவி தான். நம்ம எல்லா பிறவியும் பிறந்துட்டோம். ஆனால் மனித பிறவி எடுத்திருக்கோம். இந்த மனித பிறவியில் கூட கடவுளை அடையலைன்னா அது என்ன பிறவி இருக்குது அப்புறம்? ம் நம்ம நாயா பிறக்கும்போது அடைஞ்சிருக்க முடியுமா? இல்லை பேயா பிறக்கும்போது அடைஞ்சிருக்க முடியுமா? புழுவா பிறக்கும்போது அடைஞ்சிருக்க முடியுமா? இந்த பிறவி ஒரு தெய்வ பிறவி. இந்த பிறவிலேயே தெய்வத்தை அடையணும்னா நல்ல வழியெல்லாம் இருக்குது. மனிதனை மனிதனா மதி, மனிதனுக்கு உணவு கொடு, மனிதனை தீமைப்படுத்தாதே, மனிதனுக்கு நன்மை செய், வாழும் காலருக்கு நல்லது செய்வோம், கடவுளை அடைய முடியும். கடவுள்கிட்ட போயிட்டு உண்டியில் போயிட்டு பணத்தை போட்டால் கடவுளை அடைய முடியாது. உண்மையில முடியாதுப்பா, கடவுளை அடைய முடியாதுப்பா. கடவுளை அடையணும்னா கண்ணு தெரியாதவங்களுக்கு, காது கேட்காதவங்களுக்கு, பேச முடியாதவங்களுக்கு, நடக்க முடியாதவங்களுக்கு நீ செய். அப்போ கடவுளை நீ முழுமையாக அடைஞ்சிடுவ. கோயிலை போய் உண்டியில் போய் கொட்டினா நீ அடைய மாட்ட. யாத்திரை போனால் நீ அடைய மாட்ட. மலைமலையாக ஏறினா நீ அடைய மாட்ட. உன் பக்கத்தில் இருக்கிற தெய்வத்தை விட்டுட்டு நீ மலைமலையாக ஏறி போயிட்டு வந்தால் அடைஞ்சிட மாட்ட. தெய்வத்தை அடை, நாலு பேருக்கு நல்லது செய், உணவு கொடு, ஆடை தானம் பண்ணு, உணவு தானம் பண்ணு. நீ வாழற கிளறிக்கும் மக்களுக்கு நல்லது செய். தெய்வம் ஒன்னகிட்ட வந்துடும். தெய்வம் உன் உருவத்தில் வரும். நீதாண்டா தெய்வம். வாழ்க வளமுடன்.